இது ஒரு 5 ஏக்கர் ஃபார்ம், ஒரு 340 தென்னை இருக்குங்க. கொஞ்சம் வந்து R&D ப்ராசஸாக வந்து ஒரு 200 டிஷ்யூ கல்ச்சர் தேக்கு வச்சுருக்காரு. ஓகேங்களா? இதே மாதிரி ஃபார்ம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் வந்து பாருங்க சொன்னார். அதான் வந்து நம்ம நேரடி விசிட் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ்ட் லேயரை தவிர கொஞ்சம் டவுனாக இருக்கும், மற்ற எல்லா மட்டும் நல்லா விங்ஸ் அப்படி பட்டையை கிளப்பி நிற்கணும். கீழே வந்து பார்த்தா ஒரு வட்டம் தெரியணும் தென்னந்தோட்டத்தில். கீழே அந்த தண்டிலேருந்து பார்த்தா மேலே வட்டம் தெரியணும். அதான் வந்து ஒரு வளமான தோட்டத்துக்கு அறிகுறி. வளர்ச்சி ஊக்கியா மீன் அமிலம் EM இதை கொடுக்க சொல்லியிருக்கோம். மண்ணோட சாயில் கண்டாமினேஷன் பார்த்தா முதன்மையான ரெக்கமெண்டேஷன், எனக்கு பெஸ்ட் ரெக்கமெண்டேஷன் பலதானிய விதைப்பு. தோட்டம் முழுக்க அழகாக ஒரு ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க, நல்லா நீர் வளம் இருக்குது. அதனால்
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்ணா, நம்ம தொடர்ந்து நம்முடைய பதிவுகள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே,
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விவசாயியோட தோட்டத்தில் வந்து இருந்திருக்கோம். இந்த தோட்டத்தை வந்து நிறைய தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் கொண்ட மரங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே. ம் ம்
அது மட்டும் இல்லாமல் வாழை மரங்கள் கூட பெருசாக வந்து ஒரு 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 ஊட்டமான ஒரு மரம் இல்லாத மரமாக இருக்குது.
ம் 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 ஓகேண்ணா.
இதுக்கான காரணம் என்ன, நம்ம எங்கே இருக்கோம், என்ன மாவட்டம் அப்படின்ற தகவலை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்களேன்.
தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நாம் வந்து நிலம்பூர் தேக்கவங்க கேரளா போனோம். அப்படியே வழியில் நம்மளுடைய ஃபார்மர்ஸ் ஒரு 2-3 பேர் கோயம்புத்தூரில் பார்த்தோம். இப்போ லாஸ்ட்டாக சார் செல்வம் சார் அவரோட ஃபார்ம் வந்து பார்க்க வந்தோம். சார் ரொம்ப விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டான பர்சன். தொடர்ந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார் ஒரு 1 மந்த்தாக வர சொல்லி. இது ஒரு 5 ஏக்கர் ஃபார்ம், ஒரு 340 தென்னை இருக்குங்க. கொஞ்சம் வந்து R&D ப்ராசஸாக வந்து ஒரு 200 டிஷ்யூ கல்ச்சர் தேக்கு வச்சுருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஃபார்ம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் வந்து பாருங்க சொன்னார். அதான் வந்து நம்ம நேரடி விசிட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்லேருந்து நம்ம அந்த சூலூர் பிரிவில் உள்ள வந்தால் அந்த நம்ம நொய்யல் ஆறு ஓடுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ்லாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா, சாக்கடை கலந்தது நொய்யலில், சாக்கடை சாயப்பட்டறை கலந்த அந்த ஆறு தான். அந்த ஆற்று படுகை தான் லேண்ட் இருக்குது. பொதுவாக ஆற்றுப்படுகைனாவே வளமான மண் அப்படின்னு அர்த்தம். ஆற்றுப்படுகையில் நாகரிகம் உருவாச்சு. பட் ஆனால் இங்கே அந்த நீரில் நிறையா நொய்யல் ஆறு வளம் இருந்ததுக்கு இந்த தோட்டம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஓகேங்களா? தோட்டம் முழுக்க முதல்ல வந்து மண்ணை நம்ம பார்த்தோம். மண் முழுக்க வந்து இங்கே எங்கேயுமே மண்புழுக்கள் இல்லை. எப்பயுமே ஒரு நீர் ஓடுச்சுன்னா அந்த ஓரத்தில் மண்புழுக்கள் இல்லை. எல்லா நிலத்துலையும் இந்த நிலம் முழுக்க வந்து உப்பு படிவு இருக்குது. அதாவது வந்து அதிகமான இங்கே உப்பு தண்ணி. ஓகேங்களா? உப்பு தண்ணி ஒரு காரணம். கொஞ்சம் மண்ணோட வளம் ரொம்ப குறைவாக குறைஞ்சிருக்கு. மூன்றாவது விஷயம், இந்த தென்னை மரங்களை பராமரிக்கவே இல்லை. அதாவது வந்துன்னா சுத்தமாக பராமரிக்கலை. அதனால் இங்கே ஒரு 30 தென்னை மரத்துக்கு மேலே அவங்க வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுது என்னென்னா சிவப்பு கூன் வண்டு, தென்னை விவசாயத்தில் ஒரு ரொம்ப மோசமான ஒரு பொருள் ஃபஸ்ட்டு அது வந்து சிவப்பு கூன் வண்டு. அது வந்து மரத்தை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும். எப்போனா மரத்துக்கு எப்போ சரியான சத்துக்களும் வளம் இல்லாதப்போ ரொம்ப பெரிய பாதிப்பு. இதுவே நீங்கள் மரத்துக்கு ஊட்டச்சத்து சரியாக கொடுத்து சரியான வளமான மண்ணாக இருந்துச்சுன்னா அந்த மரம் சர்வைவல் பண்ணும். நிறையா நாட்டு நாம் வத்தல் கொண்டு போன வருஷம் அங்கெல்லாம் நிறையா மரம் வந்து சிவப்பு கொண்டு தாக்கிருந்துச்சு. ஆனால் காய்ப்பில் பெருசாக மாற்றமே இல்லை. காரணம் என்னென்னா கவனிப்பு கொஞ்சம் இருந்துச்சு. அவங்க சிவப்பு கொண்டு பற்றி நாலேஜ் இல்லாட்டாலும் தோட்டத்துக்கு வந்து நிறையா உரம் கொடுத்துருக்காங்க, இயற்கை பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து எதுவுமே இல்லை, இங்கே கவனிப்பே இல்லை. அந்த மட்டைகள்லாம் பாருங்கள், இதான் கொஞ்சம் பழைய தென்னை பொருள், கொஞ்சம் காய்கள் வந்து அதில் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு. இப்போ எல்லா காய்களுமே எல்லா மரத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா ரவ ரவ அப்படி சொல்லக்கூடிய அளவு ஒரு 250 கிராம் 300 கிராம் கூட அது மொத்தமாக மட்டை சதை கூட வெயிட் அந்த அளவு காய்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு, குறும்ப கொட்டிடுச்சு. நீங்கள் எல்லா மரத்தை நீங்கள் ஒரு பொதுவாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்ச விவசாய பெருமக்கள் உங்கள் தோட்டம் வளமாக இருக்குன்னா தோட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் ஒரு மரத்தில் குறைஞ்சது 36 மட்டை இருக்கணும், குறைஞ்சது 33 32 மட்டை இருக்கணும். அந்த மட்டை எல்லாமே லாஸ்ட் லேயரை தவிர கொஞ்சம் டவுனாக இருக்கும். மற்ற எல்லா மட்டையும் நல்லா விங்ஸ் அப்படி பட்டையை கிளப்பி நிற்கணும். கீழே வந்து பார்த்தா ஒரு வட்டம் தெரியணும் தென்னந்தோட்டத்தில். கீழே அந்த தண்டிலேருந்து பார்த்தா மேலே வட்டம் தெரியணும். அதான் வந்து ஒரு வளமான தோட்டத்துக்கு அறிகுறி. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து வளம் இழந்த மண், அதனால் தென்னை முழுக்க முழுக்க பாதிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை வெரைட்டி பார்த்தா மலேசியன் கிரீன் மாதிரி தெரியுது. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு 8 காய் தான் பிடிச்சிருக்கு கொலைக்கு. குறைஞ்ச ஒரு 18 காய் 20 காய் இருக்கணும். அதெல்லாம் அதான் பல அந்த பாலை சுத்தமாக இல்லை. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்பிகே இல்லை, அதிகப்படியான உப்புத்தன்மை இருக்குது, சப்ளிமெண்டேஷனும் இல்லை. இப்போ நம்ம இந்த தோட்டத்துக்கு என்ன நம்ம அறிவுரை வழங்குறோன்னா, இதே நார்மல் தோட்டம் நம்ம மீன் அமிலமும் ஈயம் பஞ்சகாவியம் கொடுங்க, இல்லை போரான் கொண்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நிறைய நோய் தாக்குதல் இருக்குது. அந்த நம்ம தஞ்சாவூர் வாடல் மாதிரி இங்கே வந்து இந்த பொள்ளாச்சி வாடல் சொல்லுவாங்க, பொள்ளாச்சி வாடல் ஒன்று ரெண்டு இருக்குது. அப்போ நம்ம அதை சரி பண்ண முதல்ல சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா வெடி, பேசிலோமைஸ் இது மூணு வந்து நம்ம கலந்து மரத்துக்கு வந்து வேறு வழியாக கொடுக்க சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வளர்ச்சி ஊக்கியா மீன் அமிலம் ஈயம் இதை கொடுக்க சொல்லியிருக்கோம். மண்ணோட சாயில் கண்டாமினேஷன் பார்த்தா முதன்மையான ரெக்கமெண்டேஷன், எனக்கு பெஸ்ட் ரெக்கமெண்டேஷன் பலதானிய விதைப்பு. தோட்டம் முழுக்க அழகாக ஒருத்த ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க, நல்லா நீர் வளம் இருக்குது. அதனால் மண் முழுக்க பலதானத்தை விதைச்சி அவங்க மடக்கி விடுறப்ப மண்ணுக்கு சாயில் கண்டாமினேஷன் குறைஞ்சபட்சம் ஒரு 70% சக் பண்ணி எடுத்துரும். ஸோ இது மாதிரி உப்புத்தன்மை அதிகமாக உள்ள மண்ணில் பலதானத்துக்கு நம்ம தக்கப்பூண்டோட ரேஷியோ கொஞ்சம் ஏற்றி விதைக்கிறப்ப சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? பலதானியத்துக்கான விலையும் கிடச்சிரும், சாயிலில் இருக்க சால்ட்டெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இதை சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பிளாக் கோல்டு, ஏன்னா வந்து திட உரம் தேவை. இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிங்களா, பொதுவாக தென்னைக்கு எப்போ வந்து திட உரம் கொண்டா மழைக்காலம் ஆரம்பிக்கிறப்ப தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. மற்ற எல்லா டைமை கம்பேர் பண்ணுறப்ப ரீசன் என்னென்னா அப்போ தான் வந்து அந்த முழுமையான வேர்கள் செயல்படும். அந்த பஞ்சு ஸ்பாஞ்சு மாதிரி நீங்கள் வேர்லேருந்து தள்ளி இங்கே கொடுக்குறப்ப சுற்றி அந்த பிளாக் கோல்டை போடுறப்ப அது முழுசாக மண்ணோட மண் வினை புரிஞ்சு சீக்கிரமாக வந்து மரத்துக்கு ஃபீடிங் ஆகும், நைட்ரேட்டாக கன்வி ஆகி வேர் மூலியமாக கடத்தப்படுறதுனால நம்ம அதை நம்ம சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் வருங்காலத்தில் போரான் கொடுக்கறது, பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்குறது, காய்களை பெருக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு தென்னையில் காய்கள் பெருசாகிறதுக்கு முக்கியமான சத்து பொட்டாஷ் சத்து, பொட்டாசியம் அது கொடுக்குறது அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கோம். இது எல்லாமே நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். வீடியோவில் ஒரு சில விஷயம் வரும், ஒரு சில விஷயம் வராது. ஸோ இதை பார்க்குற விவசாய நண்பர்களுக்கு தென்னை சார்ந்த உங்களுக்கு தென்னங்கன்றுகளோ இல்லைனா வந்து தென்னை சார்ந்த உர மேலாண்மையோ ஆலோசனையோ உங்களுக்கு எது வேணாலும் உள்ள தென்னையோட தொடர்பு கொள்ளலாம். பட் ஃபார்ம் விசிட் வந்து நேரடியாக வரணும், கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறதால அந்த உங்கள் ஊர் பக்கம் வரப்போ கண்டிப்பாக வந்து பார்ப்போம். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட வந்து 8000க்கு மேற்பட்ட விவசாய பெருமக்கள் தொடர்பு இருக்காங்க. அதிகபட்சமாக வந்து தென்னை விவசாயிகள் தான். ஓகேங்களா? அதனால் நம்ம தென்னை சார்ந்த நாலேஜெலாம் நம்ம நிறைய சிறப்பான விவசாயத்தை வாங்கி நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தென்னை சார்ந்த சந்தேகம்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.